வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இந்த 3 மாநில தேர்தல், குறிப்பாக 2 மாநில தேர்தல், ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, நம்ம மகாராஷ்டிராவையும் சேர்த்துக்குவோம், ஜார்க்கண்டையும் சேர்த்துக்குவோம். இந்த தேர்தல் bjpக்கு ரொம்ப முக்கியம், congressுக்கு ரொம்ப முக்கியம். bjpக்கு வாழ்வா சாவா அப்படிங்கிறத தாண்டி congressுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் 4ல் மகாராஷ்டிராவோ ஹரியானா ரெண்டு சட்டமன்ற இந்த இதில் வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா அது congressுக்கு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். bjpக்கு ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க congress, மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒருவேளை bjp ஜெயிச்சிட்டா அதுக்கப்புறம் வந்து modi வந்து வலிமை பெற்று விடுவார். ஆனால் வரக்கூடிய தகவல்கள் என்ன? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு congressில் வந்து ஸ்கிரீனிங் கமிட்டி, அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் பொறுப்பாளர்கள், பொதுச் செயலாளர்கள், மல்லிகார்ஜுனா கார்கே, ராகுல் எல்லாரும் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. அது கொஞ்சம் முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. எப்பயுமே congressஐ பொறுத்த வரைக்கும் தெரியும் உங்களுக்கு, தேர்தல் நாளுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் வேட்பாளர் பட்டியலை அறிவிப்பாங்க. bjp 2 மாதத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருவாங்க. அவங்க தேர்தலை மட்டுமே மனதில் கொண்டு செயற்குழு, பொதுக்குழு, என்னமோ குழு குழு, அந்த மண்டல இது என்னமோ போடுவாங்க. அது தேர்தல் அப்படின்னாவே bjp தான், ஆர்எஸ்எஸும் இணைஞ்சிரும். congress இதில் கொஞ்சம் கோட்டை விட்டுட்டு இருந்துச்சு கடந்த காலத்தில். ஆனால் போன நாடாளுமன்ற தேர்தலில் ரொம்ப சரியாக தான் பண்ணாங்க. அப்படி பண்ணியும் கொஞ்சம் சறுக்கல். அது என்ன காரணம் அப்படின்னு ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் வெளியில் வந்து அது ஓரளவுக்கு congress தொண்டர்கள்ட்ட ஒரு நம்பிக்கை பெற்றிருக்கு. ராகுல் காந்தி சொன்ன 3 விஷயம், இந்த ஸ்கிரீனிங் கமிட்டி, தேர்தல் பொறுப்பாளர்கள், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஏரியாவில் வந்து யார் வந்து அந்த வேட்பாளரை தேர்ந்தெடுப்பது, இதெல்லாம் முக்கிய முடிவாக பார்க்கப்படுது. கடந்த காலத்தில் மேலே வந்து டெல்லியிலேருந்து ஒரு வேட்பாளர் வருவார். இங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய congress தலைவர் ஒரு லிஸ்ட் அனுப்புனார்னா டெல்லியிலேருந்து வேற ஒரு லிஸ்ட் வரும். நரசிம்மராவ் அவர்கள் இங்கே வந்து congressகாரங்க யாரும் ஜெயலலிதா அம்மாவோட போக விருப்பம் இல்லை, ஆனாலும் கூட்டணி வச்சார். அதனால தான் தமிழ் மாநில congress வந்தது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். congress வந்து உடைஞ்சது தான். மம்தா கட்சி ஆகட்டும், சரத்பவார் கட்சி ஆகட்டும், ஜெகன் கட்சி ஆகட்டும், சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாம் அவங்ககிட்ட இருந்து வந்தவங்க தான். முலாயம் சிங் யாதவ் அவங்ககிட்ட இருந்து தான் வந்தவங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராகுல் காந்தி சொன்ன விஷயம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய மாநில தலைவர் தான் கூட்டணியை முடிவு பண்ணுவார். ஒன்று, எப்படி இந்த மத்திய பிரதேசத்தில் கமல்நாத்திட்ட பொறுப்பு கொடுத்தாங்களோ அது வந்து மறுபடியும் ஒர்க் அவுட் ஆன ஃபார்முலான்னு நினைக்கிறாங்க, அது அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. ஒன்று. ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய ஓபிசி சிறுபான்மையினர் இவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். இதில் ரெண்டுலேயும் தெளிவாக இருக்கணும். மூணாவது விஷயம், வேட்பாளர்களுடைய தகுதி. வேட்பாளர்கள் ஜெயிக்கிற வேட்பாளர்கள் அப்படிங்கிறத தாண்டி ஜெயிக்கிற வேட்பாளராகவும் இருக்கணும். ஆனால் அதை விட முக்கியம் கட்சிக்கு லாயலாக இருக்கணும். ஏன் அந்த இது இமாச்சல பிரதேசத்தில் congress எம்எல்ஏக்கள் வந்து மாற்றி ஓட்டு போட்டு ராஜ்யசபாவில் அபிஷேக் சிங்வி தோற்று போயிட்டார். இது பெரிய தலைக்குனிவு. ஏன்னா அபிஷேக் சிங்வி தான் congress வழக்கு நிறைய வழக்கு அவர் தான், பொதுநல வழக்கு bjp அலறுவிடுவார். அவரை ராகுல் காந்தி நிற்க வைக்கிறார், அவரை தோக்கடிக்கிறாங்க இமாச்சல பிரதேசத்தில் கட்சி மாதிரி. சமீபத்தில் நடந்த எம்எல்சி தேர்தலில் ஒரு 8 congress எம்எல்ஏக்கள் வந்து மாற்றி ஓட்டு போடுறாங்க. சிவசேனா எம்எல்ஏக்கள் மாறல, சரத்பவார் எம்எல்ஏக்கள் மாறல. ஏன் congress மட்டும் மாறுது? ஏன்னா உத்தவ் தாக்கரே வந்து நீங்கள் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டாங்கன்னா எம்எல்ஏ தொலைச்சிருவார், சரத்பவார் தொலைச்சிருவார், அந்த ஊர் ஆள். ராகுல் காந்தியை ஒரே ஒரு விஷயத்துக்கு ஈடுபட முடியுமா? அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் லீடரை அவன் அந்த ஆள் கேட்க மாட்டார் எம்எல்ஏ. ஏன்? லோக்கல் லீடர் வந்து சொன்ன எம்எல்ஏக்கள் இல்லை, அவங்க டெல்லியிலேருந்து நியமிக்கப்பட்டவங்க. உடனே நீங்கள் கேட்கலாம், ஆமாங்க லோக்கல் லீடருக்கெல்லாம் ஃபுல் பவர் கொடுத்தாருன்னா அவர் பாட்டுக்கு எல்லா எம்எல்ஏவும் கூட்டிகிட்டு ஓடி கட்சியை பிரிச்சிட்டாருன்னா அது ரொம்ப நடக்கும். கட்சி தலைமை வலுவாக இருந்தால் ஏங்க நடக்குது அதெல்லாம்? இப்போ சரத்பவார் போனார், congress வீணாவோ போயிடுச்சு, மம்தா போனாங்க. அந்தந்த ஏரியாவில் அவங்க வலிமையாக இருக்காங்க. காங்கிரஸும் டெவலப் ஆகணும். ஏன் இப்போ சரத்பவார் போய் அந்த இடத்துல congress நல்லா இல்லையா? மம்தா இடத்துல கோட்டை விட்டுட்டாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் தன்னுடைய கட்சியுடைய தலைவர் வந்து அதிகாரமிக்கவராக இருந்தால் எல்லா மாநில முதல்வர்களும் இல்லை வந்து அங்கே congress தலைவர்களும் அடங்கியிருப்பாங்க. ராஜீவ்காந்தி இருந்தபோது அமைதியாக இல்லை, இந்திரா காந்தி இருக்கும்போது அமைதியாக இல்லை. சில சில பிரச்சனைகள் வரதான் செய்யும், சமாளித்து தான் ஆகணும். இன்றைக்கி ராகுல் காந்தியை விட்டுட்டு எந்த ஒரு மாநில முதல்வர் தன்னிச்சையாக என்ன பண்ண முடியும்? பண்ணலாம், ஓரளவுக்கு பண்ணலாம். அப்படி பண்ணலைன்னா நீங்கள் கட்சியே இருக்காது. அதே மாதிரி bjpயில் யோகி இருக்கார், அவருக்கும் கொஞ்சம் வலிமையான முதலமைச்சர் தானே, அவருக்கு அந்த அளவுக்கு பொறுப்பை கொடுக்குறாங்கல்ல. இப்படி வலிமையான முதலமைச்சரை வந்து congress வளர்க்கணும். அப்போ ராகுல் காந்தி சொன்னது என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடியவர்கள் கட்சிக்கு விசுவாசமானவர்களை தேர்ந்தெடுங்கள், சமுதாயம் அதாவது வந்து எல்லாருக்கும் உரிய பிரதிநிதித்துவம் கொடுங்க. மூணாவது அதுக்கப்புறம் தான் பண்ணலாம். மூணாவது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அந்த ஏரியாவில் என்ன பிரச்சனை அதை பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படி ஒரு இதை சொல்லியிருக்காங்க. லிஸ்ட்டை தயார் பண்ணுங்கன்ட்டாங்களாம். ஒன்று. இன்னொன்று, இப்போ கூட்டணி பிரச்சனை. இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் ஏற்கனவே தேசிய மாநாட்டு கட்சி மெஹபூபா முஃப்தியும் நம்ம உமர் அப்துல்லா ரெண்டு கட்சியுமே போன தடவை காங்கிரஸோட கூட்டணியில் இருந்தாங்க எம்பி எலெக்ஷனில். ஆனால் அதுலேயே சிக்கல் என்னென்னா ரெண்டு பேரும் ஒத்துக்கலை. அதாவது congress, தேசிய மாநாட்டு கட்சி, அப்புறம் காஷ்மீர் மக்கள் முன்னணி, இந்த அதாவது ஃபரூக் அப்துல்லா கட்சி நிற்கிற 3 இடத்துல இவங்களும் நிற்கிறாங்க, மெஹபூபா முஃப்தி எதிர்த்து நிற்கிறாங்க, congress நிற்கிற இடத்துல நிற்கலை. அப்போ bjp 2 சீட்டு ஜெயிச்சது, ஒன்றா இல்லை. அப்போ எம்எல்ஏ சீட்டில் 2 பேரும் ஒன்றா இருப்பாங்களாங்கிறது சந்தேகம்தான். அப்போ தேசிய மாநாட்டு கட்சியும் மக்கள் தேசிய முன்னணியும் 2 பிளவுபட்டு கிடக்குது, 2 பேரையும் ஒட்ட வைக்கிறது கஷ்டம். அப்போ congress அங்கே யார் கூட போக போகுது, என்ன ரோல் ப்ளே பண்ண போகுது, இதை பற்றி ஆலோசனை. என்னென்னா அந்த பள்ளத்தாக்கு அந்த மாதிரி ஏரியாவில் bjp ஜெயிக்குது, சமதள பகுதியில் வந்து congress ஜெயிச்சது போன தடவை. அப்போ காங்கிரஸினுடைய அந்த யுக்தியை மேம்படுத்தணும், அது சம்மந்தமாக ஆலோசனை. இன்றைக்கி வந்து ராகுல் காந்தி வந்து காஷ்மீருக்கு போகிறாரு, கார்கேவும் போகிறாரு, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் லீடர்லாம் சந்திக்கிறாங்க.
ரெண்டு பேரையும் சந்திக்கிறாங்க. தேசிய மக்கள் மன்றம் இவங்களை மெஹபூபா முஃப்தி ரெண்டு பேரையும் சந்திக்கிறாங்க. அது இன்னும் தெரியல. பட் அங்கே கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் என்னென்னா bjp ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை, அது நிம்மதி. ஏன்னா 370 சட்டப்பிரிவு நீக்கினதுக்கப்புறம் bjp ஜெயிச்சா பாருங்க நாங்கள் சொன்னது சரின்னு ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால் கொஞ்சம் டஃப்பு தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் போன தடவை நம்ம ஜேஎம்எம் விட்டு பிரிஞ்சுட்டாங்க. துஷ்யந்த் வந்து பிரிஞ்சு வந்துட்டார். அவர்கிட்ட இருந்து ஆள்லாம் வேறு எடுத்துட்டாங்க. இன்றைக்கி bjp தடுமாறிட்டு இருக்குது. அங்கே வந்து போன தடவை 10 எம்பியில் 5 தான் ஜெயிச்சாங்க. அப்போ congress உம் ஆம் ஆத்மியும் ஒன்றா நின்னுது எம்பியில். ஆமாம், ஆம் ஆத்மிக்கு பெருசாக வாக்கு இல்லை, அது புரிஞ்சுக்கிட்டாங்க congress. அதுக்கு முன்னாடியே ஆம் ஆத்மி என்ன பண்ணிச்சு, நாங்கள் தனியாக அனுப்பிோன்றுச்சு. ரொம்ப சந்தோஷம்னு congress அனுப்பிடுச்சு. சரி, ஆம் ஆத்மி எதை குறி வச்சாங்க? அந்த பஞ்சாப் அதில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்களே, பஞ்சாபி கியாரி சமிதி, அதுக்கு அந்த அந்த சமூக மக்கள் அறிவிச்சாங்க, இல்லைடா நாங்கள் congress ஐ தான் ஆதரிக்க போகிறோம்னு அறிவிச்சாங்க. இது கெஜ்ரிவாலுக்கு பின்னடைவு. இன்னும் குறிப்பாக சொல்ல, இன்றைக்கி கூட ஹரியானாவில் ஆட்சி சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதையும் தாண்டி விவசாயிகள் போராட்டம், ஜாட்டின மக்களின் போராட்டம், இது எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து congress உக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அப்போ ஹரியானாவில் ஜெயிச்சே ஆகணும். ஏன் ஹரியானாவை முதல்ல modi வைக்கிறாருன்னா, மகாராஷ்டிராவில் தோற்றுருவார், அதனால் ஹரியானா வைக்கிறார். அப்போ ஹரியானாவில் சிந்தாமல் செதறாமல் போகணும். congress இல் நிறையா கோஷ்டி பூசல் இருக்குது. அப்போ லோக்கலில் இருக்கக்கூடிய congress தலைவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரே கூட்டணியை முடிவு பண்ணட்டும், துஷ்யந்த் வைக்கலாம் வேணாமான்னு. ஆனால் லோக்கலில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவெல்லாம் யாரை போடலாங்கிறது மாவட்ட செயலாளர் தான் முடிவு பண்ணணும், தலைவர் முடிவு செய்ய வேணாம்னு சொல்லிட்டார். இது ஒரு நல்ல முடிவு தான். ஏன்னா லோக்கலில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கிட்ட விட்டிங்கன்னா தான் அவர் ஆள் போட்டார்னா இன்னும் கொஞ்சம் எஃபெக்டாக இருக்கும். இவ்வளோ நாள் வரைக்கும் என்ன நடந்தது? மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா கமல்நாத்திட்ட பொறுப்பை கொடுத்தாங்க. அவர் என்ன பண்ணார்? கூட்டணியும் சரியாக பண்ணல. சமாஜ்வாதி கட்சி வாலண்டியராக வந்தது, அவருக்கு 4 சீட்டு கொடுத்துருக்கலாம், அதையும் கொடுக்கல. எம்எல்ஏலாம் அவரே போட்டார், மாநிலம் முழுதும் எம்எல்ஏ அவரே போட்டார். அது ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ மாநில தலைவருக்கு கூட்டணி பேசுகிற அதிகாரம் உண்டு. ஆனால் வேட்பாளரை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் ஒரு ஆளை பரிந்துரை, 2 3 பேர் நினைக்கிறேன், 3 பேரை பரிந்துரை பண்ணணும். அந்த லிஸ்ட்டை ஒர்க் அவுட் பண்ணி நாங்கள் கொடுப்போம். சூப்பரான முடிவு. ஏன்னா மாவட்ட செயலாளருக்கும் பிரச்சனை இருக்காது, இவருக்கும் பிரச்சனை இருக்காது, தலைமை யார் சொல்லுதோ கேட்டுக்குவாங்க. இந்த முடிவை வந்து ராகுல் காந்தி எடுத்திருக்காரு. இந்த முடிவுக்கு என்ன காரணம்? பாரத் ஜோடோ யாத்திரை. ஏன்னா நீங்கள் மக்களோட மக்களாக போகும்போது தான் ராகுல் காந்திக்கே நிறைய விஷயம் புரியும். முதல்ல புரியாமல் இருந்திருக்கும். கமல்நாத்தெல்லாம் எதுக்கு கொடுத்தாங்க? ராகுல் காந்திக்கு முதல்ல தெரியாமல் தானே இருந்தது. கமல்நாத்துக்கு ஃபுல் பொறுப்பு கொடுத்து வீணா போச்சு இல்லை கட்சி மத்திய பிரதேசில். அப்போ கிரவுண்டில் போகும்போது தான் என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, அந்த அந்த ஸ்டேட்டில் உண்மையிலேயே அந்த மாநில தலைவருக்கு வெயிட் இருக்கா? இங்கே பார்த்தீங்கன்னா அழகிரி அவர்கள் வந்து ஒரு போராட்டத்தில் 4 பேரோட நின்று மறியல் பண்ணார். அது எல்லாம் அண்ணாமலையிலேருந்து எல்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, congress உக்கே 4 பேர் தான்ட்டு. இப்போ செல்வ பெருந்தகை இருக்கும்போது சொல்ல முடியுமா? நீங்கள் அவரை பற்றி 1000 சொல்லுங்க, கூட்டத்தை திரட்டுவார், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பார். இந்த மாதிரி தலைவர்கள் தானே congress உக்கு இப்போ வேணுங்கிறாங்க. இவர் டிகே சிவகுமார் இந்த மாதிரி தலைவர் தானே வேணும். அங்கே இருக்கக்கூடிய இமாச்சல சிஎம் வந்து அவர் சிஎம், அவர் கட்சியில் இருக்க எம்எல்ஏக்கள் மாற்றி ஓட்டு போடுறாங்க. இப்படிப்பட்ட சிஎம்மாக வேணும், எப்படி இருக்கணும்? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஹரியானாவில் வந்து கூட்டணி தயார் பண்ணணும். அதாவது ஆம் ஆத்மியோட இல்லை, வேறு எந்த கட்சியோட பண்ணலாம், அதை வேலையை பண்ணுங்கன்ட்டாங்க. அதை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இதில் பிரச்சனை இல்லை உங்களுக்கு மகாராஷ்டிரா, ஏன்னா ஏற்கனவே வந்து கூட்டணி வலுவாக இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. ஆனாலும் மகாராஷ்டிராவில் வலுவான போராட்டங்கள், இப்போ இந்த பாலியல் பிரச்சனை அதெல்லாம் பெரிய அளவில் தானேலாம் அடித்து தும்சம் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு நெட்டு கிட்டு எதுவுமே இல்லை. அப்போ அந்த ஏரியாவில் இன்னும் bjp வந்து ஃபைட்டை கொடுத்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு இப்போவே கூட்டணி பலம் அதிகமாகுது. அங்கே வேகமாக வேலையை பாருங்கள், அந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் அந்த மீட்டிங்லாம் எங்கே போடலாம் அதை பற்றியும் யோசிச்சிருக்காங்க. இதை பற்றி நம்ம ஹேமந்த் சோரனை பற்றி இன்னும் பெருசாக எதுவும் தகவல் வரல. ஜார்க்கண்டை பற்றி congress என்ன முடிவு எடுத்திருக்குன்னு தெரியல. ஏன்னா சாம்பை சோரன் போகிறாரு, இன்னும் முடிவு எடுக்கல. ஆனாலும் இந்த தேர்தல் தங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான தேர்தல். இதை அடிச்சிட்டோம்னா modi கவர்மெண்ட் 5 வருஷம் இருக்காதுங்கிறது congress நம்புது. நம்மளும் சொல்கிறோம். இது மட்டும் உடஞ்சதுன்னா எங்க யோசனை பாருங்கள், ஹரியானாவும் மகாராஷ்டிராவும் வேறு கட்சி, வேறு கவர்மெண்ட்டு, வேறு முதலமைச்சர் கையில் வந்தால் modi என்ன பண்ணுவார்? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி, மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணியோட சிஎம், ஹரியானாவில் இந்தியா கூட்டணியோட சிஎம், இமாச்சல பிரதேசத்தில் இந்தியா கூட்டணியோட சிஎம், கர்நாடகத்தில் இந்தியா கூட்டணியோடைய சிஎம், இப்படி எல்லா இடத்துலையும் அவர் bjpக்கு இது டெல்லியில் அவர் இருக்கார், பஞ்சாபில், இப்படி எல்லாரும் சிஎம் ஆனால் இந்தியாவில் உள்ள பெரிய மாநிலங்களில் எல்லாருமே எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலம்னா modi என்ன பண்ணுவார்? நீங்கள் நிதி தரலைன்னா மொத்த மொத்தமாக எல்லாரும் கிளந்துருவாங்க. அதனால் இந்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல். congress ஒரு கணக்கை போட்டிருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஏன்னா பிரியங்கா காந்தி வேறு வராங்க, வயநாட்டில் நிற்க போகிறாங்க, அவங்க வேறு பிரச்சாரத்துக்கு வராங்க, அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.